வணக்கம். ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பை மக்களோடு இணைப்பதற்கான புதிய இணையதளம் உருவாக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பதில் நாடு பெருமிதம் கொள்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் விண்வெளியில் இருவேறு செயற்கைக்கோள்களை இணைக்கும் வகையிலான ஸ்பேஸ் டாக்கிங் சோதனையை நாளை மேற்கொள்ள உள்ள நிலையில் இதற்கான கவுண்டவுன் இன்றிரவு மணி எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு தொடங்குகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான மினி டைடல் பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். கோவை மாநகராட்சியில் முப்பது கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். மெல்பர்னில் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஆட்ட நேர இறுதியில் ஆஸ்திரேலியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்திருந்தது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாரம்பரியமிக்க அரசியல் அமைப்பை மக்களோடு இணைக்கும் வகையில் constitution seventy five dot com எனும் இணையதளம் உருவாக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்று பதினேழாவது முறையாக இன்று காலை உரையாற்றிய அவர், வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாட்டின் அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைவதை சுட்டிக்காட்டினார். இந்த இணையதளத்தின் மூலம் பொதுமக்கள் அரசியலமைப்பு தொடர்பான விவரங்களை பல்வேறு மொழிகளில் அறிந்து கொள்ளலாம் என்றார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் வரும் பதிமூன்றாம் தேதி கும்பமேளா பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடப்பட உள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், கும்பமேளா வேற்றுமையில் ஒற்றுமையை பறைசாற்றும் வகையில் நடைபெற உள்ளது என்றார். கும்பமேளாவில் பங்கேற்கும் போது சமூகத்தில் பிளவும் வெறுப்புணர்வும் களையப்பட வேண்டும் என்று உறுதியேற்போம் என பிரதமர் கேட்டுக்கொண்டார். கும்பமேளாவில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு தங்குமிட வசதிகள் உள்ளிட்ட சுற்றுலா தொடர்பான அனைத்து விவரங்களும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் பதினோரு மொழிகளில் கைபேசி வாயிலாக வழங்கிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்றார். மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார். திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்கள் ராஜ் கபூர், ரஃபி, அக்கினேனி நாகேஸ்வர ராவ், தபான் சின்ஹா உள்ளிட்டோரது நூறாவது பிறந்தநாள் இந்த ஆண்டு கொண்டாடப்பட்டதை நினைவு கூர்ந்த பிரதமர், இவர்களது பங்களிப்பு இந்திய சினிமாவிற்கு உலக அளவிலான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது என பெருமிதம் தெரிவித்தார். உலக அளவில் நம் நாட்டின் படைப்பு திறனை மேம்படுத்தும் முயற்சியாக உலக ஒளி ஒளி கேளிக்கை வேவ் சூச்சி மாநாடு முதன்முறையாக இந்தியாவில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளதாக பிரதமர் கூறினார்.
Constitution seventy five dot com नाम से एक खास वेबसाइट भी बनाई गई है। इसमें आप संविधान की प्रस्तावना पढ़कर अपना वीडियो अपलोड कर सकते हैं। अलग अलग भाषाओं में संविधान पढ़ सकते हैं कि दुनिया की सबसे प्राचीन भाषा तमिल है और हर हिंदुस्तानी को इसका गर्व है। हमारे देश में पहली बार world audio visual entertainment summit यानी वेव समिट का आयोजन होने वाला है।
வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் சர்வதேச அளவிலான கலைத்துறையை சார்ந்த பல்துறை வல்லுநர்கள், நிபுணர்கள் தங்களது படைப்பு திறன்களை வெளிப்படுத்த உள்ளனர் என்றும் இத்துறை சார்ந்த இளம் படைப்பாளர்கள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். ஐந்து ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை நோக்கி இந்தியா முன்னேறி வரும் நிலையில் படைப்புத்திறன் மற்றும் பொழுதுபோக்கு துறையினரின் பங்களிப்பு இதற்கு மேலும் வலு சேர்ப்பதாக பிரதமர் கூறினார். அனிமேஷன் கதாபாத்திரங்கள் சுதந்திர போராட்ட வீரர்களையும் அறியப்படாத தலைவர்களையும் மக்களுக்கு எடுத்துரைப்பதாக கூறிய பிரதமர், இந்திய அனிமேஷன் படங்கள் படைப்புத்துறையில் சாதனை புரிவதற்கான வாய்ப்புகளை பெருமளவில் வழங்குகிறது என்றார். உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பதில் நாடு பெருமிதம் கொள்வதாக கூறிய பிரதமர், உலகெங்கும் தமிழை கற்போரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறினார். கடந்த எண்பது ஆண்டுகளில் முதன்முறையாக ஃபிஜி மொழியில் தமிழ் கற்பித்தல் நிகழ்வு அரசு உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டதாகவும் எடுத்துரைத்தார். நாட்டில் தொண்ணூறு சதவிகித புற்றுநோயாளிகள் உரிய நேரத்தில் சிகிச்சையை தொடங்குவதில் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு திட்டம் இன்றியமையாத பங்கு வகிப்பதாக கூறிய பிரதமர், இந்நோய் குறித்த விழிப்புணர்வு தற்போது மக்களிடையே அதிக அளவில் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் சுகாதாரத்துறை மூலம் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகளால் கடந்த எட்டு ஆண்டுகளில் மலேரியா தொற்று நோயால் ஏற்படும் உயிரிழப்புகளின் விகிதம் எண்பது சதவிகிதமாக குறைந்துள்ளது என்றார். தென் அமெரிக்க நாடான பராகுவேயில் ஆயிரம் இந்தியர்கள் வாழ்ந்து வருவதாகவும் அவர்களுக்கு இந்திய தூதரகத்தின் மூலம் ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்படுவதாகவும் பிரதமர் கூறினார். எகிப்தில் நடைபெற்ற ஓவியப் போட்டியில் பங்கேற்ற இருபத்தி மூன்றாயிரம் மாணாக்கர் இந்திய எகிப்து நாடுகளுக்கு இடையேயான பாரம்பரிய உறவையும் இந்திய கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் வகையிலான ஓவியங்களை வரைந்ததாக பிரதமர் கூறினார். உடற்திறனை மேம்படுத்தும் வகையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விளையாட்டு மற்றும் மிதிவண்டி பயண நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டிய பிரதமர், குஜராத்தில் பட்டம் விடும் நிகழ்ச்சியும் காஷ்மீரில் பனிச்சறுக்கு போட்டிகளும் நடைபெற்றது என்றார். அண்மையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற பஸ்டர் ஒலிம்பிக் போட்டிகளில் தடகளம், வில்வித்தை, கால்பந்து, ஹாக்கி, பளு தூக்குதல், பூப்பந்து, கபாடி உள்ளிட்ட போட்டிகளில் ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் வீரர்கள் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தி விளையாட்டுத்துறைக்கு பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளனர் என்றார். நாட்டு மக்களுக்கு தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட பிரதமர், புதிய ஆண்டில் இந்தியா பல துறைகளில் புதிய உச்சங்களை எட்டும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ விண்வெளியில் இருவேறு செயற்கைக்கோள்களை இணைக்கும் வகையிலான ஸ்பேஸ் டாக்கிங் சோதனையை நாளை மேற்கொள்கிறது. ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் ஏவுதளத்திலிருந்து நாளை இரவு மணி ஒன்பது ஐம்பத்தி எட்டுக்கு P S L V C sixty செலுத்து வாகனத்தின் மூலம் தலா இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட இரண்டு செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்படுகின்றன. இதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன் இன்றிரவு மணி எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு தொடங்குகிறது. விண்வெளி தொழில்நுட்பத்தில் இஸ்ரோ குறிப்பிடத்தக்க சாதனையை படைக்க உள்ளது என்றும் இதன் வெற்றி எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்கு மிகப்பெரிய பலனளிக்கும் என்றும் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தூத்துக்குடி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான மினி டைடல் பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். அறுபத்தி மூன்றாயிரம் சதுர அடி பரப்பளவில் நான்கு தளங்களுடன் இப்பூங்கா அமைக்கப்படுகிறது. இதன் மூலம் பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் முப்பத்தொரு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து முதலமைச்சர் நாளை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் பயின்று உயர்கல்வி பெறும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்க வகை செய்யும் புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்கப் பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். இத்திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் எழுபத்தி ஐந்தாயிரத்து இருபத்தி எட்டு மாணவிகள் பயன்பெற உள்ளனர்.
கோவை மாநகராட்சியில் முப்பது கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் எண்பது அடி சாலையில் நியாய விலைக் கடையை இன்று தொடங்கி வைத்து பொங்கல் தொகுப்பை பொதுமக்களுக்கு வழங்கி பேசிய அவர், அவிநாசி சாலை மேம்பாலம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
விடுபட்ட சாலைகளை புதிதாக தார் சாலையாக மாற்றுவதற்கு இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியை வழங்குவதற்கான அறிவிப்பை மாண்பு முதலமைச்சர்கள் வெளியிட்டு அதில் நூறு கோடி ரூபாய் டெண்டர் விடுவதற்கான பணிகள் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்று மட்டும் முப்பது கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளும் புதிய பணிகளுமாக கோவை மாநகராட்சி பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் வரும் மூன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகள் நாளை தொடங்குகின்றன. சிவகங்கை மாவட்டத்தில் வேளாண் துறை மூலம் வீடுகளில் இருந்தபடியே பம்பு செட்டுகளை இயக்கும் கருவி மானியத்தில் வழங்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். தமிழகத்தில் திண்டுக்கல், ராணிப்பேட்டை, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் ஐந்தாம் தேதி அண்ணா நினைவு மாரத்தான் போட்டிகள் நடைபெற உள்ளன. அரியலூர் மாவட்டத்தில் வரும் ஆறாம் தேதி ஒருங்கிணைந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து வாக்காளர் பட்டியல் கண்காணிப்பு அலுவலர் மற்றும் எழுதுபொருள் அச்சுத்துறை ஆணையர் திருமதி சோபனா இன்று ஆய்வு மேற்கொண்டார். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் மண்பாண்ட தொழிலாளர்கள் பொங்கல் பானை தயாரிக்கும் பணிகளில் முழு வீச்சில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தாணிக்கோட்டகம், செட்டிப்புலம், செம்போடை, கரியாப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் மண்பாண்டம் செய்யும் தொழிலாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கடந்த சில நாட்களாக மழை நின்று வெயிலடித்து வருவதால் பொங்கலுக்கு தேவையான மண்பாண்டங்கள் செய்யும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில் ஆருத்ரா தரிசன திருவிழா வரும் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இது குறித்து எமது செய்தியாளர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் ஆருத்ரா தரிசன விழா வருகிற ஜனவரி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. முக்கிய விழாவான தேர் திருவிழா ஜனவரி பனிரெண்டாம் தேதியும் முறையே விநாயகர், சிவகாமசுந்தரி, சண்டிகேஸ்வரர் என ஐந்து தேர்களில் நான்கு ரத வீதிகளில் வலம் வர உள்ளார்கள். முக்கிய விழாவான ஆருத்ரா தரிசன விழா பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஆருத்ர மகா தரிசனமும் நடைபெற உள்ளது. கடலூர் மாவட்டத்திலிருந்து ப இளஞ்செழியன்.
மெல்பர்னில் இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்ட நேர இறுதியில் ஆஸ்திரேலியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்திருந்தது. முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் இந்தியா முன்னூற்று அறுபத்து ஒன்பது, ஆஸ்திரேலியா நானூற்று எழுபத்து நான்கு. ஆஸ்திரேலியா தற்போது முன்னூற்று முப்பத்து மூன்று ரன் முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பை மக்களோடு இணைப்பதற்கான புதிய இணையதளம் உருவாக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பதில் நாடு பெருமிதம் கொள்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் விண்வெளியில் இருவேறு செயற்கைக்கோள்களை இணைக்கும் வகையிலான ஸ்பேஸ் டாக்கிங் சோதனையை நாளை மேற்கொள்ள உள்ள நிலையில் இதற்கான கவுண்டவுன் இன்றிரவு மணி எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு தொடங்குகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான மினி டைடல் பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். கோவை மாநகராட்சியில் முப்பது கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். மெல்பர்னில் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஆட்ட நேர இறுதியில் ஆஸ்திரேலியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்திருந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.